கேப்டன்ஸ் நினைவு பரிசை வாங்கிக்கோங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோவுக்கு பாருங்க. K.SANMUGAPURAM. இங்கே பாருங்க, ஃபோட்டோ பாருங்க. நன்றி. இதற்கு அடுத்தபடியாக சந்திரகிரி பிள்ளையார் நத்தம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். சந்திரகிரி பிள்ளையார் நத்தம்.
K.SANMUGAPURAM அணியினர் பாடிக்கொண்டிருக்கின்றார். தற்போது பாலவநத்தம் அணியினர் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அருமையான பிடி. K.SANMUGAPURAM ஒரு புள்ளியை பெற்று ஆரம்பமாயிருக்கின்றது. K.SANMUGAPURAM 1.
அருமை அருமை.
பாலவநத்தம் அணியினர் ஒரு புள்ளி எடுத்து 1-1 என்ற விதத்திலே ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டு அணியினரும் பெற்றுள்ள புள்ளிகள் 1.
பாலவநத்தம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று இரண்டாக தன் பங்கை உயர்த்தியுள்ளது.
ஆசிரியர் சரவண மாமா எங்கிருந்தால் உடனடியாக ஒய்ஆர் சித்திரன் நோக்கி வருமாறு அன்புடன் கேட்கிறோம். ஆசிரியர் சரவண பெருமாள் மாமா உடனடியாக மைதானம் வரவும்.
அவுட் அவன் ஆடிக்கிட்டு அவுட்டு எடுக்காம போனான். அவுட் ஆனா பிரச்சனை இல்லை, அவுட் ஆயிட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் ஒரு புள்ளியை பெற்று பாலநத்தம் 3 புள்ளிகளாக தன் பங்கை உயர்த்தியுள்ளது.
ஹலோ,
இதுக்கு அடுத்தபடியாக சொல்லு. சந்திரகிரி பிள்ளையார் நத்தம். சந்திரகிரி பிள்ளையார் நத்தம் சொல்லுப்பா. இதுக்கு அடுத்தபடியாக
டக்கு டக்குன்னு எனக்கு வராது, நானா பேசணும், யாரெல்லாம் சொல்லிதான் வராது.
சொல்லு சொல்லு சொல்லு. அந்த
இதனை அடுத்த ஆட்டம் Chandragiri Pillaiyar Natham.
சந்திரகிரி
Third right.
Palanatham அணியினர் 4 புள்ளிகளுடனும் K.SANMUGAPURAM அணியினர் 1 புள்ளியுடனும் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும்
மேலும் ஒரு புள்ளிகள்
பாலநத்தம் பெற்று 5ஆக உயர்த்தியுள்ளது.
இல்ல, இங்க எம்டி கேனா ஏதாவது தண்ணி கேன் இருக்கா? இருக்கா? எம்டி can இருக்கா?
மேலும் 4 புள்ளிகளை பாலநத்தம் பெற்று 9 புள்ளிகளிலே ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். சாரி, 5 9.
Time out.
9 10 சொல்லி விடுங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக சந்திரகிரி பிள்ளையார் நத்தம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நீண்ட இடைவெளிக்கு பின்பு மீண்டும் ஒரு புள்ளியை பெற்று K.SANMUGAPURAM அணியினர் 2 புள்ளிகளாக தங்களை உயர்த்தியுள்ளார்கள். Palavanatham அணியினர் 9 புள்ளிகளும் K.SANMUGAPURAM 2 புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
K.SANMUGAPURAM பெற்றுள்ள புள்ளிகள் 2, Palavanatham பெற்றுள்ள புள்ளிகள் 10. Raider safe. Time out to K.SANMUGAPURAM. Substitute change. 5 out, 5 in.
மெதுவா மெதுவா தூக்கி விட்டுருங்க. அருமையான பிடி.
மேலும் K.SANMUGAPURAM அணியினர் ஒரு புள்ளியை பெற்று 4ஆக தன் பங்கை உயர்த்தியுள்ளது.
K.SANMUGAPURAM பெற்றுள்ள புள்ளிகள் 4, பாலவநத்தம் பெற்றுள்ள புள்ளிகள் 10.
10-4 என்ற விதத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இதோ K.SANMUGAPURAத்தைச் சேர்ந்த அன்பர் பாடிக்கொண்டிருக்கிறார். மேலமருதப்புரம் அணியின் மேலாளர் பழனிவேல் முருகன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
10 நிமிஷத்துல வருவா. சரி, இருக்கிற ஒயிட் சால்வை போட்டுக்கலாம், ஒயிட் போட்டுக்கலாம்.
துண்டா?
ஸ்கோர் போர்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ண பாருங்க. ஸ்கோர் போர்டு கரெக்டா? பாலவநத்தம் பெற்றுள்ள புள்ளிகள் 11, K.SANMUGAPURAM பெற்றுள்ள புள்ளிகள் 4-3. ஸ்கோர் போர்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. TV live. K.SANMUGAPURAM பெற்றுள்ள புள்ளிகள் Side change first half. Chandragiri Pillaiyarnatham அணியினர் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தில் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சந்திரகிரி பிள்ளையார் நத்தம் இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தில் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக லட்சுமிபுரம் இ துரைசாமியாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
இப்பொழுது முதல் பாதி ஆட்டம்.
அதற்கு அடுத்தபடியாக குறிஞ்சாக்குளம் ரெங்கநாதபுரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். லட்சுமியாபுரம் அணியின் மேலாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். லட்சுமியாபுரம் அணியின் மேலாளர் மேனேஜர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். லட்சுமிபுரம் அணியின் மேனேஜர் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கண்டினியூ.
இரண்டாவது பாதி ஆட்டம் துவங்கி பாலவநத்தம் 13 புள்ளிகளும் K.SANMUGAPURAM 4 புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறது.
Hello hello.
ஹலோ கௌதம், கௌதம் எங்க பாருங்க, கொஞ்சம் வாங்க.
பாலவநத்தம் 16 புள்ளிகளும் K.SANMUGAPURAM 5 புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். K.SANMUGAPURAM மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 6ஆக உயர்த்தியுள்ளது. 2+2. பாலவநத்தம் 20 புள்ளிகளும் K.SANMUGAPURAM 6 புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி 5 நிமிட ஆட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலவநத்தம் 21 புள்ளிகளும் K.SANMUGAPURAM 7 புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். K.SANMUGAPURAM அணிக்காக வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் ஆடிக்கொண்டிருக்கிறார். நல்லபடி தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
Palavanatham அணிக்காக நம்பர் 03. 2 புள்ளிகளை. கடைசி 4 நிமிட ஆட்டம். K.SANMUGAPURAM அணிக்காக நம்பர் 84. மெதுவா தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. 2 time out over. Shankar, அந்த மைக்கை கொடுத்துடு. கடைசி 3 நிமிட ஆட்டம். மெதுவா கொஞ்சம்தான். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. கொடுத்துட்டு
சார்ஜ் இல்லையா?
பாலவநத்தம் அணிக்காக நம்பர் 10. சூப்பர் டேக்கல் 2, out of point 1.
அது ஆஃப் ஆயிருது. சார்ஜ் இல்லையா?
27-11.
ஹலோ, மைக் என்ன கொஞ்சம்.
பாலவநத்தம்
ஹலோ, மைக் என்ன கொஞ்சம் இங்க வாங்க. காளி.
கடைசி 2 நிமிட ஆட்டம். நம்பர் 10 K.SANMUGAPURAM. விடு விடு, ஆனா விட்டுருங்க. சூப்பர் டேக்கல் 2. கடைசி நிமிட ஆட்டங்கள் போய் கொண்டிருக்கிறது. மெதுவா மெதுவா தூக்கி விடுங்க.
அப்பா பிள்ளைய மேலதான் மண் விழுந்துருச்சே, தொடச்சி விடுங்க. Super tackle. இது நல்ல டெக்னிக்காக இருக்க. ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பிறகிட்டு போயிடலாம் உங்களுக்கு. இது முதல்ல இருந்தே ஆரம்பிச்சா இப்போ பாயிண்ட்டை நெருக்கிருக்கலாம். ஆ ஆ ஆ பா மெதுவா தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. கடைசி ஒரு நிமிடம்.
Hello hello.
நானும் விட மாட்டேங்கான தம்பி. ஆ எப்படியாவது உன்னை தொட்டுட்டு போகும்னு மறுபடி மறுபடி வராரு பாருங்க. அதுதான் கபடி போட்டியுடைய மிகச் சிறந்த ஒரு ஆ ஆ எப்பா நான் 2 4 கொடுத்தேன், 4 எடுத்துட்டோம்ட்டாரு. 2 + 2 4 பாயிண்ட். ஆ ஆ அந்த வந்துட்டாரப்பா. 3 பா. Super raid. கடைசி வினாடி ஆட்டங்கள். இந்த தம்பியை ட்ரைனிங்காக கொண்டு வந்து போகலோ, இவரே வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த தொட்டாச்சு. அடுத்ததாக இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற பாலவனத்தம் அணிக்கும் அவர்களுடன் விளையாடிய K.SANMUGAPURAM அணிக்கும் மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும்.